ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு குழம்பு பண்ணுறதுக்கு பருப்பு வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் சாதம் வடிக்கிறதுக்கு ஜலம் வச்சுருக்கேன். நான் எப்பயும் சொல்கிறது தான், பருப்பு நீங்கள் எடுத்துக்கிற அளவுலேருந்து 3 பக்கம் பங்கு ஜலம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் எண்ணெய், மஞ்சள் பொடி சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா பொங்கி வரவே வராது. பருப்பு விசில் வரத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். இன்னொரு பக்கம் சாதம் வடிக்கிறதுக்கு அரிசி சேர்த்துட்டேன். அதில் நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் குத்திட்டு மேலே மரக்கரண்டி வச்சிங்கன்னா சாதம் பொங்கவே பொங்காது. சாதம் உடனே வடித்து விட்டுட்டு இன்னொரு பக்கம் கத்திரிக்காய் கரும்பு ரெடி பண்ணுறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சுட்டேன். கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். நான் எப்பவுமே புளி குத்தி தான் வந்து கத்திரிக்காய் கரும்பு பண்ணுவேன். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா வெங்காயம் வதக்கி பருப்பு குழம்பு பண்ணுறதுக்காக சாப்பரில் வெங்காயத்தை சாப் பண்ணிட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு வெடித்தோடனே அதை கத்திரிக்காய் போட்டுட்டு புளி ஜலம் குத்தி உப்பு, அதுக்கப்புறமா குழம்பு மிளகா பொடி சேர்த்து நல்லா வதக்கணும் அப்படின்னா தொக்கு மாதிரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் சாம்பார் நம்ம பருப்பு குழம்புக்கு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம், வெந்தயம், பெருங்காயம் தாளிச்சுட்டு புளி ஜலம், அதுக்கப்புறமா குழம்பு பொடி சேர்த்து கொதி வரும்போது நம்ம வெங்காயத்தை வதக்கி வச்சிருந்தோம் இல்லையா தனியாக, அதை சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க விட்டு நம்ம புளி வாசனை போனதுக்கப்புறமா தான் பருப்பு சேர்க்கணும். பாருங்கள், வெங்காயத்தை வதக்கி ரெடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். அதையும் சேர்த்துட்டேன் குழம்புல. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இன்னொரு பக்கம் சாத்து முதல் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெண்டுத்துக்கும் நம்ம இப்போ பருப்பு சேர்த்து நம்ம நல்லா கலந்துட்டு ஒரு கொதி விட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு பருப்பு குழம்பு ரெடி ஆகிடும், சாத்து முதல் ரெடி ஆகிடும். இன்னொரு பக்கம் நான் வந்து சாதமாக வடித்து விட்டுருக்கேன். சாத்து முதல் ரெடி ஆகிட்டு பாருங்கள். நான் இன்றைக்கி கொஞ்சமாக கத்திரிக்காய் கரும்பு பண்ணதுனால தொட்டுக்கிறதுக்கு அப்பளமும் பொரிச்சிட்டேன். இதான் லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.